சேலத்தைச் சேர்ந்த பெரும் தொழிலதிபர் பாஸ்கரனின் மகன் ஆகாஷ் தற்போது திரைப்பட தயாரிப்பாளராக உருவெடுத்துள்ளார். செய்தியாளர் ஜெபர்சன் இணைப்பில் இருக்கிறார். ஜெபர்சன், வணக்கம். யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், அவரது பின்னணி என்ன சொல்லுங்க. தொழிலதிபர் பாஸ்கரனின் மகன் ஆகாஷுக்கு அண்மையில் கெவின் கேர் நிறுவனர் சி கே ரங்கநாதனின் மகள் தாரணியுடன் திருமணம் நடைபெற்றது. கெவின் கேர் ரங்கநாதனின் மகளுடன் திருமணம் நிச்சயமான பிறகே ஆகாஷ் தயாரிப்பாளராக உருவெடுத்ததாக தகவல் கிடைத்துள்ளது. சேலத்தைச் சேர்ந்த பெரும் தொழிலதிபர் பாஸ்கரனின் மகன் ஆகாஷ் தற்போது திரைப்பட தயாரிப்பாளராக உருவெடுத்துள்ளார். கெவின் கேர் ரங்கநாதன் மகளை திருமணம் செய்த பிறகு அடுத்தடுத்து திரைப்படங்களுக்கு பூஜை போட்டுள்ளார் ஆகாஷ். செய்தியாளர் ஜெபர்சன் இணைப்பில் இருக்கிறார். ஜெபர்சன், வணக்கம். ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடைபெற்று வருகிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த ஆறு மாதத்துல சுமார் நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல படத்தை படத்திற்காக முதலீடு செய்ததாக தற்போது ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல அமலாக்கத்துறையினர் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வரக்கூடிய தகவல் நமக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. யார் இந்த ஆகாஷ் பாஸ்கர் என்று விசாரிக்கும் போது பல தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. சேலத்தை சேர்ந்த பெரும் தொழிலதிபர் ஒருவருடைய மகன் பாஸ்கர் என்ற நபருடைய மகன் தான் ஆகாஷ். இந்த ஆகாஷுக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக சென்னையில் சேர்ந்த கெவின் கேர் நிறுவனத்தினுடைய கெவின் கேர் நிறுவனத்தினுடைய நிறுவனர் ரெங்கநாதனுடைய மகள் இரண்டாவது மகளுக்கு தாரணி என்ற இரண்டாவது மகளுக்கும் ஆறு மாதத்திற்கு முன்பாக திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இந்த திருமணத்தின் போதுதான் ஆகாஷ் திருமணம் ஆகாஷ் தாரணி தம்பதியினர் திருமணத்திற்கு ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள், குறிப்பாக நயன்தாரா தனது கணவர் விக்னேஷ் சிவனுடன் வருகை தந்திருந்தார், அனிருத் வருகை தந்திருந்தார், பல அரசியல் பிரமுகர்கள் வருகை தந்திருந்தார்கள். சினிமா துறையை சார்ந்த மிகப்பெரிய பட்டாளங்கள் அங்கு குவிந்தது. அப்போதே யார் இந்த ஆகாஷ் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போதுதான் இட்லி கடை என்ற ஒரு தனுஷ் இயக்கி நடிக்கக்கூடிய அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்று சொல்லப்பட்டது. அந்த படம் இட்லி கடை என்ற படம் இடையில் பணப்பற்றாக்குறையால் நின்று போக அந்த படத்தை தான் தயாரிப்பதாக ஆகாஷ் நிறுவனம், டான் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒப்புக்கொண்டு அதன் பிறகுதான் அந்த படத்தினுடைய அடுத்த கட்ட பணிகள் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. கெவின் கேர் நிறுவனத்தினுடைய தலைவர் ரெங்கநாதன் மகளுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகுதான் உடன உடனடியாக அடுத்த அடுத்த படங்கள்ல ஒரு தயாரிப்பாளராக டான் பிக்சர்ஸ் நிறுவனம் உருவெடுத்தது. வழக்கமாக ஒரு திரைப்படம் திரைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் தயாரிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் திரைக்கு வந்து அந்த திரைப்படம் பேசு பொருளாகி வெற்றி பெற்றால் மட்டுமே அடுத்த அடுத்ததாக படங்கள்ல முன்னணி ஹீரோக்கள் புக் ஆவதும் முன்னணி தயாரிப்பாளர்கள் புக் ஆவதும் தான் தமிழ் சினிமாவில் வழக்கமாக இருக்கும். ஆனால் இங்கு ஆகாஷினுடைய டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய படம் எதுவும் இன்னமும் வெளிவராத நிலையில தற்போது பராசக்தி என்ற படம், அதாவது சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகக்கூடிய பராசக்தி படம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அதற்கான பூஜை நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதே போல தனுஷ் இயக்கக்கூடிய இயக்கி நடிக்கக்கூடிய இட்லி கடை படமும் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் படமாக்கப்பட்டு வருகிறது. அதே போல சிலம்பரசனின் நாற்பத்தி ஒன்பதாவது படம் இன்னமும் பெயரிடப்படாத அந்த படத்திற்கு சுமார் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சுமார் நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல இயக்கக்கூடிய படங்கள் எந்த படமுமே இன்னும் வெளிவரவில்லை. அனைத்து படங்களும் தயாரிப்பு நிலையிலேயே இருக்கிறது. இந்த நிலையில் நான்காவதாக ஒரு திரைப்படமும் அவர் வந்து ஒப்பந்த டான் நிறுவனம் வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று பெரிய திரைப்படங்கள் தவிர முரளி எனும் இதயம் முரளி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்திலேயும் தற்போது அவர்கள் ஒப்புதல் பெற்றிருக்கிறார்கள். அதற்கான பணிகளும் நடைபெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது. இந்த பண பரிவர்த்தனை முழுமையாக முறையாக நடைபெற்றிருக்கிறதா என்ற கேள்விதான் அமலாக்கத்துறைக்கு எழுந்திருக்கிறது. சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றம், ஒரு படம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் என்றால் அந்த படத்தில் நடிக்கக்கூடிய முன்னணி கதாபாத்திரங்கள், நடிகர், அதே போல படத்தினுடைய இயக்குனர், முன்னணி நடிகர்கள் வைத்து நடிக்கக்கூடிய இந்த படத்திற்கு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக சிலம்பரசன், தனுஷ் போன்றவர்கள் நடிக்கக்கூடிய படங்கள்ல அவர்களுக்கு ஐம்பது கோடி, இருபத்தைந்து முதல் ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு சம்பளம் ஒதுக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில்தான் தற்போது கெவின் கேர் நிறுவனத்தில் நிறுவனத்தின் ரங்கநாதன் அவர்களுடைய மகளை திருமணம் செய்து கொண்ட பின்னர் தொடர்ந்து ஆறு மாதத்திற்குள்ளாக ஒரு தொழிலதிபருடைய மகன் ஆகாஷ் ஆறு திரைப்படங்களை எப்படி இயக்க முடியும், இவருக்கு இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியை தான் அமலாக்கத்துறையினர் முன்வைக்கிறார்கள். இருப்பினும் இந்த சோதனையானது தொடர்ந்து அவருடைய தேனாம்பேட்டை இல்லத்தில் நடைபெற்று வருகிறது, அவருடைய அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. அவர் சார்ந்த நண்பர்கள் அந்த திருமணத்துல ஏராளமான அரசியல் பிரபலர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல முன்னணி நடிகர் நடிகைகள் தனது குடும்பத்தோடு பங்கேற்றிருந்தார்கள். தற்போது அவர்களும் ஒரு கலக்கத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் டான் பிக்சர்ஸ் மூலமாக அவர்களும் ஊதியமாக பணம் பெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த பணம் முழுமையாக கைமாறியது முறையாக கைமாறப்பட்டதா அல்லது வேறு விதமாக சட்டவிரோதமாக கையாளப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பக்கூடிய அமலாக்கத்துறை அடுத்த கட்டமாக இன்று அவர்களுடைய வீட்டில் சோதனையில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கிறதோ கிடைக்கப்பெறக்கூடிய ஆவணத்தை வைத்துதான் அடுத்தது அவர்கள் கேள்வி எழுப்புவார்கள். இவர் வீட்டில் கிடைக்கக்கூடிய ஆவணத்தை வைத்து, அவருடைய டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய ஆவணத்தை வைத்துதான் அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை அடுத்த நகர்வை முன்னெடுக்கும். இந்த சோதனையானது தொடர்ந்து அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு தான் அமலாக்கத்துறை திட்டமிட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்தோடு முடிந்து போகாது. காரணம், ஆறு மாத காலத்தில் நானூத்தி ஐம்பது முதல் ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கு ஒரு முன்னணி இல்லாத, இன்னமும் எந்த படத்தையும் தயாரித்து வெளியிடாத ஒரு நிறுவனம் தயாரிக்கிறது என்றால், அவர் தொழிலதிபருடைய மகனாக இருந்தாலும் ஒரு தொழிலதிபருடைய மகளை திருமணம் செய்திருந்தாலும் பணம் எவ்வாறு கையாளப்பட்டிருக்கும் என்ற கேள்வியை தான் அமலாக்கத்துறையினர் எழுப்புகின்றனர். இது தொடர்பாக அடுத்த அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல் அல்லது அமலாக்கத்துறை கொடுக்கக்கூடிய நோட்டீஸுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறார்கள் என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நன்றி ஜபர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.